Welcome to the channel. இப்போ நம்ம வீடு இன்னைக்கு நம்ம வீட்டு சாப்பாடு என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. இது வந்து சுட சுட சாதம் ரைஸ் குக்கரில் ஆவி பறக்க. இது சூடாக வந்து சாம்பார், நூக்கல் சாம்பார். இது நாங்கள் வந்து 10 டேஸ்க்கு ஒரு தடவையாவது இந்த நூக்கல் சாம்பார் வச்சுருவோம். அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இது சுகரு, பிபி எல்லாம் கண்ட்ரோல் பண்ணும், கண்ட்ரோலில் வைக்கும். இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. நூக்கல் சாம்பார் சூப்பராக. தயிர் சாப்பாட்டுக்கு. அதுக்கப்புறம் வந்து இது வாழைக்காய் ஃப்ரை, சூப்பராக வாழைக்காய் ஃப்ரை, ரசம், ஊறுகாய், அப்பளம். இது அப்பளம் வந்து நாங்கள் வந்து நான் ஏன் இப்படி காட்டுறேன்னாக்கா, நாங்கள் சாப்பிட்றது கொஞ்சம் லேட் ஆகும். அட்லீஸ்ட் 1 ஹவராவது ஆகும் நாங்கள் சாப்பிட்றதுக்கு. அதனால தான் வந்து நான் இப்படி பாத்திரத்தோட காமிச்சிடுறேன். அப்போ நாங்கள் அப்பளம் பொரிச்சுக்குவோம், சூடாக பொரித்து சாப்பிடுவோம். இதுதான் இன்றைய சாப்பாட்டு மெனு. உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.